வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. நிலம், நீர், மண், மனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வரேன். அந்த சேமங்கலத்தில் உள்ள நிலம் அது ஒரு பக்கம் அது நடந்துகிட்டு இருக்கு. இங்கே சென்னையில உள்ள மண், அந்த மண்ணில் வந்து குடிசை போட்டிருந்தேன். குடிசை போட்டு 125 ரூபா வாடகை இப்படி வாங்கிட்டு இருந்தேன். அதுல ஒருத்தன் வந்தான்னு ஏற்கனவே போன எபிசோட்ல சொல்லியிருக்கேன். அவனை வந்து அடிச்சு காலி பண்ணி கை காலை உடைச்சி எல்லாத்தையும் பண்ணணும். அப்புறம் கையெழுத்துலாம் வாங்கிட்டு எங்க பெரியமா பையன் மூலமா சில சங்கடங்கள்லாம் நடந்தது. அதை வந்து ஊர்ல 2-3 பேரை பார்த்து என்னை வந்து ஃபோன் போட்டுலாம் திட்டினாங்க, என்ன இப்படிலாம் சொல்ற அப்படின்ட்டு. உண்மையை சொல்றதுல என்னங்க தப்பு? நம்ம அனுபவிச்சே சொல்றோம், நம்ம வாழ்ந்ததை சொல்றோம், நம்ம வாழ்க்கையை சொல்றோம், நான் பட்ட கஷ்டத்தை சொல்றேன், நான் இதையெல்லாம் மீறி என்ன சாதிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறத சொல்றேன். அந்த குடிசையில இருந்தவன் அப்ப என்ன பண்ணிட்டான், ரொம்ப மனசுக்கு வேதனை. அவனை காலி பண்றதுக்குள்ள போதும் போதும்னு அடிச்சு அடிச்சு தான் காலி பண்ண. அப்புறம் பிளேடெல்லாம் போட்டு அறுத்தேன், இப்படிலாம் பண்ணிட்டு போய் ஸ்டேஷன்லாம் உட்கார்ந்த விஷயம்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இன்னும் பல பேரோட பெயர்லாம் அதில் வந்து எழுதி வச்சு அப்படியெல்லாம் சில காலம் வாழ்ந்தான். அப்போ வந்து நான் வந்து எங்க வேலை செய்யறேன்னு கேட்டிங்கன்னா, ரவிக்குமார் சார் படம் வேலை செய்கிறேன். மின்சார கண்ணான்னு ஒரு படம் கலசா தேட்டருக்கு எதிரில் நான் வாடகைக்கு கொடுத்துன்னு இருக்கேன். கலசா தேட்டரில் வந்து சாங் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ஃபோன் வருது. அப்போ கல்யாணம்லாம் ஆகலை. ஃபோன் வந்துன்னா வீடெல்லாம் கொளுத்தி விட்டாங்க, கோயம்பேடு எரியுது அப்படின்ட்டு. வெங்கட் மாணிக்க மேனேஜர் அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் என்கிட்ட சொல்லுவோம். அப்படியே சைக்கிள் எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். ஓடி வந்து பார்த்தா கொழுந்து விட்டு எரியுதுங்க. நான் அடிச்சு அனுப்புனான் இல்லைங்களா, அவன் தான் கொளுத்தி விட்டுட்டான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். பல நூறு வீடுகள் எரிஞ்சு சாம்பலானது. ஆனா யாரு கொளுத்தி விட்டான்னு தெரியலன்னு கட்சிக்காரன் கொளுத்தி விட்டாங்கிறது ஒரு பரவல்ல பரபரப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பாக்கியராஜுங்கிறவன் ரோஜா கிட்ட டிரைவரா இருந்தவன் சொன்னேன் போன எபிசோட்ல, அவன் தான் அவனோட நண்பர்களை வச்சு கொளுத்தி விட்டான் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிச்சுது. அப்ப பாத்தீங்கன்னா வீடு எரிஞ்சவங்களுக்குலாம் ஒரு டோக்கன் கொடுத்தாங்க. அது எத்தனை வீடு எரிஞ்சது, 3 வீடுக்குன்னா 1500 ரூபா டோக்கனு. அந்த 1500 ரூபா வந்து எனக்கு வர வேண்டியது. அந்த வீட்டுல கொடுத்துன்னு இருந்தாங்க பாருங்க. அவங்களாம் முன்கூட்டியே பொருள்லாம் எடுத்துட்டாங்க. கொஞ்சம் துணிமணி, ட்ரெஸ்ஸு, அரிசி கிரிசிலாம் கொஞ்சம் போயிடுச்சு. அவங்க வந்து அந்த டோக்கனை வாங்கிட்டு அந்த 1500 ரூபாய் எனக்கு கொடுக்காம 500 ரூபாயாவது கொடுங்கன்ட்டு 6 மாசம் அலைஞ்சாங்க. பக்கத்து வீடு தான் அவங்க.
போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கரெக்டா நான் வந்து வீட்டை விட்டு வெளியில கிளம்பி என் மூஞ்சில எதிரில் வருவாங்க. நான் வீட்டை விட்டு எத்தனை மணி கிளம்பினாலும் சரி என் எதிரில் வருவாங்க. ஏன்னா நான் போற காரியம் உருப்படக்கூடாது, என் போற காரியம் நடக்கக்கூடாது, நான் தினமும் கண்ணீர் வடிக்கணும், தினமும் வேதனைப்படணும் அப்படிங்கிற ஒரு போராமையில இன்னும் ஒரு பொம்பளை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சூனிய கிழவின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சூனிய கிழவி மாதிரி இன்னமும் ஒரு பொம்பளை வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் நம்ம வீட்டுல வாடகை இருந்துட்டு இந்த வீட்டை, இந்த இடத்த, இந்த மண்ணை வந்து அவங்க தான் வந்து வீடு கட்டும்போது நான் ஒரு 10,000 தரேன், 5,000 தரேன், சேர்ந்து கட்டிக்கலாம் அப்படின்னா எனக்கு ஆசை வார்த்தை கேட்டாங்க. நான் வந்து அதுக்கெல்லாம் ஒத்து வரல. ஏன்னா இந்த இடத்தால என் உயிரே போயிருக்கு, அதை பின்னாடி நான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இந்த மண்ணுக்காக, இந்த வீட்டுக்காக நான் பட்ட கஷ்டத்தை வந்து அவனுங்க யாரோ ஒருத்தவனுங்க வந்து கொளுத்தி விட்டுட்டு குளிர்காக போயிட்டானுங்க. அதனாலதான் மின்சார கண்ணா படத்துல டப்பிங் வேலை செஞ்சேன், சாங்கு வேலை செஞ்சேன். ஆனா ஷூட்டிங்க்கு என்னை வேண்டான்னு விட்டு போயிட்டாங்க. அப்பெல்லாம் ரொம்ப நண்பர்கள், நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன கேப் கிடைச்சுன்னா பண்ணுவோம், என்னை தூக்கிடுவாங்க. அது என்ன சந்தோஷப்பட்டாங்களோ, இன்னைக்கு எப்படி வாழ்றாங்களோ, இன்னைக்கு பாக்குறாங்க, அதெல்லாம் நினைச்சு பார்ப்பாங்களா? என்னடா ஒரு மனுஷன் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தான், சைக்கிள் வச்சிருந்தான், அவன் வீடு கட்டின வீடு ஏதோ வாடகைக்கு விட்டுருந்தான், குடிசை வீடு, அந்த வீட்டை வந்து கொளுத்தி விட்டாங்களே, அவனோட சூழல் எப்படி இருக்கும், அவனோட மனசு எப்படி இருக்கும், அந்த கம்பெனில போயிட்டு நம்ம வந்து அவனை விட்டுட்டு போயிட்டுமே, ஒரு நாள் பொறுத்து நீ வா அப்துல்லான்னு ஓட சொல்லிட்டு போயிருக்கலாம். எனக்கு பிறகு வேற ஆளை தூக்கிட்டு போயிட்டாங்க, வேற ஆளு ஒரு சீப் பேசஞ்சர். அவரு வந்து இன்னைக்கும் பாக்குறேன், அவர்கிட்ட போய் நான் கேட்கிறேன், நான் என்னண்ணா இது மாதிரி நான் ஷூட்டிங்கு விட்டு போயிட்டீங்க அஷ்டன். ஏ அப்துல்லா என்ன நீ என்ன நம்பி 15 பேர் வேலை செய்யறாங்க அப்துல்லா, அவங்களுக்கு தான் நான் வேலை கொடுக்க முடியும், உங்களெல்லாம் நான் அழைச்சிட்டு போயிட்டு நான் வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாதிக்க முடியாது, புரிஞ்சுட்டீங்களா? டைரக்டர் படம் வேற படம் இருக்கும்போது நீங்க பண்ணுங்க அப்படின்னாரு. இன்னமும் நட்போட இருக்காரு. அதுக்கு பிறகு நடந்த கதையெல்லாம் நிறைய இருக்கு. ஏன் இதை நான் இப்ப சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிலம் என்ற ஒரு மண்ணு, மண்ணு என்கின்ற ஒரு பூமி, நம்ம வந்து என்ன கொண்டு வந்து என்ன கொண்டு போறோங்கிறது தெரியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் சொந்த வீடு கட்டணும், சொந்தமா வாழணுங்கிற எண்ணத்துலதான் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு நிறைவேறும், ஒரு சில பேருக்கு அது நிறைவேறாது. அந்த மண்ணை வந்து பாதுகாக்கிறதுக்கு நல்ல வழியில சம்பாதிச்சு நல்ல வழியில பெரிய ஆளானாக்க அது இறைவனே கை கொடுப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேருக்கு நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி, என்னதான் வந்து சேர்த்து வச்சாலும் சரி, எதுவுமே கையில நிக்காது, எதுவுமே கையில ஒட்டாது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்ன மாதிரி கஷ்டப்பட்டவன், என்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில வேதனைப்பட்டவன் எவனுமே கிடையாதுங்க. இந்த நிமிடம் வரைக்கும் இந்த மண்ணுக்காக மனைக்காக என்னோட கிராமத்துல இப்ப அரசாங்க வீடு கிடைச்சிருச்சு, கிடைச்சி என் மனைவி பேர்ல வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னால அங்க போக முடியாத சூழல், என் மகனுக்கு இங்க திருமணம், அந்த மாதிரி சூழல் இருக்கு. இன்னும் நிறைய வழிகள் இருக்கு.
அந்த வழிகள் எல்லாம் எல்லாத்தையுமே நான் சொல்லணும். இப்ப சொன்னாக்க அது குத்தி காட்டுற மாதிரி தெரியும். இப்ப சொன்னாக்க அவங்களுக்கு வந்து உடனுக்குடன் நான் வந்து தொல்லை பண்ற மாதிரி தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு வருவேன். இந்த மண்ணுக்காக, இந்த நிலத்துக்காக, இந்த நீருக்காக நான் பட்ட துன்பமும் நான் பட்ட கஷ்டமும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்த வந்து நான் பாதுகாத்து பல பேர் அதில் வந்து எனக்கு சொந்தம் கொண்டாடி அது என்னோட இடம் என்னோட ஒரே இடத்த 3 பேர் 4 பேர்லாம் வந்தாங்க. அவங்கெல்லாம் அடிக்க போய் உதைக்க போய் பெரிய பஞ்சாயத்துல ரகலை பண்ணி அந்த இடத்த பாதுகாத்தேன். திரும்ப வந்து அந்த இடத்துக்கு பல சிக்கல் வந்துச்சு. அதையெல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி இன்னைக்கு 40-45 வருஷம் அந்த இடத்துல வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனாக்க, என்னை சார்ந்தவங்களே நான் வாழக்கூடாது, நான் முன்னேறக்கூடாது, நான் ஜெயிச்சிடக்கூடாது, நான் சாதிச்சிடக்கூடாதுன்ட்டு கட்டம் கட்டினாங்க. மேல இறைவன் இருக்கான். அந்த இறைவன் எனக்கு வழி காட்டுறான். ஒவ்வொரு நாளும் நம்ம எழுந்திருச்சு வேலைக்கு போய் திரும்ப வீட்டுக்கு வந்து திரும்ப படுத்து திரும்ப எழுந்திரிக்கணும். ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லக்கூடிய சூழல் அந்த காலம் வந்துருச்சு. மனிதர்களை வணங்குறோம், மனிதர்களை பேசுறோம், மனிதர்களை வந்து சந்தோஷப்படுத்துறோங்கிறது வேற. ஆனா இறைவனை வணங்கி இறைவன்கிட்ட நம்மளோட குறைகளை சொல்லி, நம்மளோட கஷ்டத்தை சொல்லி, நம்மளோட கண்ணீர் விட்டு அழுதுடணும். நானும் இறைவன்கிட்ட கண்ணீர் விட்டு அழுவேன். தொழும்போது உள்ளுக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்ல, வேற ஒரு மனசு வேற ஒரு உருவம் ஓடிக்கிட்டே இருக்கும்ல, அந்த எண்ண அலைகள் இருக்குல்ல, அந்த எண்ண அலைகளை வந்து கண்ணீரா வடிச்சு விட்டுருவோம். அந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டு, அந்த அளவுக்குலாம் வேதனைப்பட்டு அந்த இடத்துல நம்ம இன்னைக்கு ஆளாக்கி வச்சு அந்த மண்ணை காத்து, மரத்தை காத்து, பிள்ளைய காத்து, பொண்டாட்டியை காத்து, ரொம்ப சொல்ல முடியாத வலி. காரணம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள தான். நான் ஒவ்வொருத்தரும் மதிப்பேங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் மதிச்சு எந்த ஒரு விஷயமா உங்கள்கிட்ட சொல்லுவேன், உங்ககிட்ட சொல்லுவேன், ஊரார்ட்ட சொல்லுவேன், என்னோட கஷ்டத்தை சொல்லுவேன், நான் ஜெயிச்சிட்டேன்னா சொல்லுவேன், நான் நல்லா இருந்தாலும் சொல்லுவேன். ஏன் இந்த அரசாங்க வீடு கிடைச்சதுக்கு எத்தனை வீடியோ போட்டிருக்கேன். அந்த அரசாங்க வீடு கிடைச்சதுக்கு பல பேருக்கு நான் ஃபோன் போட்டு சொன்னேன், ஆனா எனக்கு வீடு கிடைச்சிட்டேன். ஐயோ அப்துல்லா, சூப்பர் அப்துல்லா, உன்னோட முயற்சி அப்துல்லா, அது உன் மனைவி பேர்ல வீடு கட்டணும்னு நினைச்சல, வந்துருச்சுல, போ, இனிமேலுக்கு உன்னை யாராலும் அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் அங்கேயும் சிலர் வந்து இன்னும் தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க, இங்கேயும் சிலர் வந்து என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அனைத்தையும் மறைப்போம், இறைவனை வணங்குவோம், இறை வழிபாட்டோட வாழ்ந்துகிட்டு இருப்போம். GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah, நன்றியுடன் மாயவரத்தார்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு. ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு. காதலி ஏமாளி நானடி, எங்குற என்ன வந்து பாரடி. அடி காதலி ஏமாளி நானடி, எங்குற என்ன வந்து பாரு.